வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் இணைகிறேன் ஓபிஎஸ் பகீரென அறிவிப்பா, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்க இது போன்று அதிமுக சார்ந்த தினசரி தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கும் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தோல்வி, தற்பொழுது அந்த தோல்வியை மீண்டும் வரவிடாமல் அதிமுகவுக்கு தடுக்க அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும் என்று கூறி வருகிறார்கள் நம்மளுடைய அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் தொண்ட பெருமக்களும். இந்த ஒரு சூழ்நிலையில் அதற்கான வேலைகளையும் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றே கூறலாம். அதிலும் குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கான தீவிரமான வேலையில் இறங்கி வேலை பார்த்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது மக்களவை தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்து வரும் நிலைமையில் தற்பொழுது அதனை பார்த்திருக்கக்கூடிய சசிகலாவும் ஓபிஎஸும் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கு பெரும் விதத்தில் அழைப்புகளை கொடுத்து வருகிறார்கள் என்றே கூறலாம். என்னன்னா, கட்சியில நீங்க வந்து இணைந்துருங்க, நீங்க எங்க கூட வந்துருங்க, நம்ம டைரக்டா கட்சி தலைமைக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தரப்பில் வந்தும் சசிகலா தரப்பில் வந்து கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில 20ஆம் தேதி அதுக்கான ஆலோசனை கூட்டம் வரப்போகிறது. அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா அழைப்புகளையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் உடைய வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட முயற்சியே என்னவென்று பார்த்தால், அதாவது அதிமுகவின் தலைமையை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவதே சிறந்தது அப்படின்ற ஒரு நோக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றே கூறலாம். 7 தொகுதிகளில் டெபாசிட்டை இழக்கும் அளவிற்கு அதிமுகவின் நிலைமை மோசமாக ஆகிவிட்டதா அப்படின்னு கேட்டால் அப்படிதான் ஆகியிருக்கிறது. 9 இடங்களில் 3வது இடமும் 3 இடங்களில் 4வது இடத்தையும் பிடிக்கும் அளவிற்கு மிகவும் ஒரு அதிமுக அகல பாதாளத்துக்கு சூழ்ச்சிகளால் தள்ளப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதனால அதிமுகவை மீண்டும் மீண்டும் கொண்டு வர அதிமுகவை பல கட்ட முயற்சிகளை தொடர்ந்து எடுத்தால் மட்டுமே அதிமுகவை சிறப்பாக வழி நடத்த முடியும் என்றே கூறுகிறார்கள். அதிலும் முக்கியமாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது என்றால், பெரும்பாலான இடங்கள்ல அதிமுகவின் கட்சியின் ஆதரவாளர்கள் அனைவருமே மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா கட்சி இப்பொழுது ஒரு கட்டமாக இருக்கு. அந்த கட்சியின் நிலைமைகளை சிறப்பாக வழிநடத்த ஆளுமையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் வரணும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அதை யாருமே வந்து பொருட்படுத்தாமல் இருந்துட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி, நாங்கள் கண்டிப்பாக வந்து அதிமுகவை ஒன்றிணைப்போம், ஒன்றிணைக்கப்பட போகிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனால ஓபிஎஸ் உடைய பகிர் அறிவிப்பு என்னன்னா, கண்டிப்பாக அதிமுகவில் நான் இணைய போகிறேன் அப்படின்றது வந்து சொல்றாரு. அதற்கான முன் நெடுப்பு தான் இந்த ஒரு 20ஆம் தேதி நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டம். அதாவது நாளைக்கு நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டங்க. நாளைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய புள்ளிகள், தலைவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு ஆலோசனைக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் உங்களோட தான் பயணிக்க போகிறோம் அப்படின்னு வந்து ஏராளமானவர் சொல்ல போகிறாங்க. திரைமறைவிலே நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் என்பது முன்னெடுக்கப்பட்டு விட்டது அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.